அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆறாம் திருமுறை வாதனைக் கழிவு பாடல் எண் பதினெட்டுக்கான விளக்கம். அருளொளி திகழும் பரம்பொருளே, நல் ஞானம் பெற என்னை குறிவைத்து உனது திருவருளை வழங்கினாய். மெய்மை நெறியாகிய சன்மார்க்கத்தில் நின்று யான் விளங்க என்னுட் கலந்து நிறைந்து விளங்குகின்றாய். அறியாமையால் சிறியவனாகிய நான் செய்த குற்றங்கள் அத்தனையும் பொறுத்து கொண்டாய். ஆதலால் இனி ஒரு கண நேரமும் பிரிய மாட்டேன். இரவா நிலையும் பெரிய ஞான இன்பமும் எய்திவிட்டேன். இறைவனது ஞான ஒளி அருட்ஜோதி எனப்படுதலின் அதையே அவன் திருவுருவாக்கி அருட்ஜோதி குறியே என்று உரைக்கின்றார். குணம் என்றது ஈண்டு சிவஞான நலம் திருவருள் ஞானம் கைவரப் பெற்றமை இனிது விளங்க என்னை குறிகொண்டு அளித்தாய் என்று கூறுகின்றார். சிவஞான திருநெறி சன்மார்க்கம் என சான்றோரால் சிறப்பித்து உரைக்கப்படுவது பற்றியும் அந்நெறிக்கண் கருவி கரணங்கள் அத்தனையும் சிவம் கரணமாய் திகழ்வது உணர்ந்தும் சன்மார்க்க நெறியே விளங்க எனக் கலந்து நிறைந்தாய் என சாற்றுகின்றார். சிவபோகத்தை நுகர தலைப்பட்டமை தோன்ற நின்னை ஒரு கணமும் பிரியேன் பிரியேன் என்றும் சிவபோகம் இறத்தலும் பிறத்தலும் தவிர்த்த தன்மையை நல்குவதால் இறவாமை பெற்றேன் என்றும் உற்றேன் பெருஞ்சுகம் என்றும் கூறி முடிக்கின்றார் திருச்சிற்றம்பலம்.
ஏன் சிறியேன் செய்த பிழை அனைத்தும் பொறுத்தாய் அருட்ஜோதி குறியே குணமே பெற என்னை குறி கொண்டளித்தாய். சன்மார்க்க நெறியே விளங்க என்னை கலந்து நிறைந்தாய். நின்னை ஒரு கணமும் பிரியேன் பிரியேன் இரவாமை பெற்றேன் உற்றேன் பெருஞ்சுகமே. இரவாமை பெற்றேன் உற்றேன் பெருஞ்சுகமே.